Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஒரு samosa ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 2 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். உப்பு எல்லா இடமும் படுது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நான் வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பட்டர் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கையாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த எண்ணெய் வந்து மாவில் எல்லா சைடும் படணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இந்த சமோசாவை இன்னும் நல்ல டேஸ்டியாக ஆக்கிறதுக்காக வேண்டி நான் வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் வந்து ஓமம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து கருத்த எள்ளு சேர்த்துருக்கேன். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இதை சேர்த்து samosa பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக மணமாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலான தண்ணீரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். கடையிலிருந்து samosa பேப்பர் வாங்கி செய்கிறத விடவும் இந்த மாதிரி நம்மளே செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும், நம்ம செய்தோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவை இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து வைக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை, உடனேயே பரத்திட வேண்டியது தான். கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மைதா மாவு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பரத்தி எடுத்துக்கிடலாம். ரவுண்டாக வர்றதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு நான் வந்து ரவுண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு நைஃபை வச்சு பாதியாக அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ரவுண்ட் பார்த்திங்கன்னா நல்ல திக்காகவும் இருக்கக்கூடாது, நல்ல தின்னாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் சைஸுக்கு இருக்கணும். ஒரு பாதியை எடுத்துட்டு ஃபோல்டு பண்ணிடலாம். நார்மலாக சமோசாவுக்கு ஃபோல்டு பண்ணினது மாதிரி பண்ணாமல் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கிடுங்க. இது வந்து எல்லாத்துக்குமே ஈஸியாட்டே இருக்கும். samosa மடக்க தெரியாதவங்க எல்லாத்துக்குமே ஈஸியாட்டு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோன் சைஸுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா ஒட்டி விட்டுறணும். அப்போ தான் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். நான் வந்து சிக்கன் ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். அதையே உள்ள ஒரு 2 டீஸ்பூன் கிட்ட நான் வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி ஒட்டி விட்டாலே போதும். கையாலேயே நல்லா அமுக்கி விட்டுட்டாலே நல்லா சூப்பராக ஒட்டி பிடிச்சிரும். இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணீரை தொட்டு கூட ஒட்டி விட்டுறலாம்.
இப்படி செய்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். காலையிலேயே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இஃப்தாருக்கு பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். ஈஸியாகவே வேலை முடிஞ்சிரும். இதை ஃப்ரிட்ஜில் கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். மறுபடியும் ஒன்று ஃபோல்டு பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக கோன் மாதிரியே வந்துட்டு உங்களுக்கு விருப்பமான ஸ்டஃபிங் வச்சுக்கிடலாம். நான் வந்து சிக்கன் ஸ்டஃபிங் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்டஃபிங் கூடவே நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை பட்டாணி இவ்வளோத்தையும் வேக வச்சு சேர்த்துருக்கேன். மல்லிக்கீரையும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். இனி வந்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடணும். கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். ஒட்டி விட்டது பிரியெல்லாம் செய்யாது, அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஒட்டி விட்டுறணும். இந்த samosa மாவில் ஓமம், சீரகம், எள் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.